ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். கதை ஏழு, அற்புத நட்சத்திரம். எழுதியவர் என் கவோல்ஷ்விலி. முன்னொரு காலத்துல நட்சத்திர மண்டலத்துல ரெண்டு சிறிய வெள்ளை நட்சத்திரங்கள் இருந்துச்சு. ஒன்றின் பெயர் திசட்டா, மற்றொன்றின் பெயர் வெள்ளைக்குள்ளன். ரெண்டும் சிறந்த நண்பர்களா இருந்துச்சு. ஒரு நாள் திசட்டா திடீர்னு பெரிய நட்சத்திரமா வளர தொடங்கிச்சு. ஒளி சிந்தும் அழகிய நட்சத்திரமாக மாறியது. கண்ணை கூச வைக்கும் வகையில் அது பிரகாசித்தது. பிற நட்சத்திரங்கள் எல்லாம் இந்த பிரபஞ்ச அதிசயத்தை மெய் மறந்து வியப்போட பார்த்துட்டு இருந்துச்சு. எல்லா நட்சத்திரங்களும் திசட்டாவை போட்டி போட்டுட்டு புகழ்ந்துச்சு. இதையெல்லாம் செவிக்குளர கேட்ட திசட்டா மிகவும் இருமாப்பு கொண்டது. அப்படின்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? இருமாப்புனா கர்வம். அதோட ஒளிக்கதிரின் பிரகாசத்தில் வெள்ளைக்குள்ளனின் ஒளி மங்கியது. ஆயினும் வெள்ளைக்குள்ளன் தன்னோட தோழியை ரொம்ப நேசிச்சுது. அதனோட பெருமையை கண்டு மயங்கியது. ஆனா திசட்டாவோ வெள்ளைக்குள்ளன் இருந்த திசை பக்கம் கூட திரும்பியே பார்க்கல. பெரிய அழகிய நட்சத்திரங்களோடு மட்டுமே அது உறவு கொண்டாடியது. தான் போகும் இடத்துக்கெல்லாம் பின்தொடர்ந்து வரும் வெள்ளைக்குள்ளனின் செயலை கண்டு முகம் சுளித்தது. இப்படியே இந்த நிலை நெடுக்காலம் நீடித்தது. ஆனா மலர்களைப் போலவே நட்சத்திரங்களும் ஒளி வீசி பிரகாசித்து கொஞ்ச நாள்ல மங்கிடும் தானே. இந்த அழகிய நட்சத்திரமும் ஒளி குன்றி மங்கும் காலமும் வந்தது. வெகு விரைவில் திசட்டா உருசிதைந்து களை இழந்து போனது. அதை பாரு, யார் இது என்று பெரிய நட்சத்திரங்கள் அலட்சியத்தோடும் கர்வத்துடனும் கேட்டன. மங்கி போன ஒரு சிறிய நட்சத்திரத்துடன் நட்புறவு கொள்ள அவை விரும்பவில்லை. ஓ, என்னது, நான் தனியாயிட்டனே, என் நண்பர்கள் என்னை விட்டு விலகி போய்விட்டனர், நட்சத்திரங்களின் நட்பு எவ்வளவு நிலையற்றது என்று முன்னாள் அழகி இப்போது வருத்தப்பட்டது. நீ தன்னந்தனியாலாம் இல்லை திசட்டா, நான் எப்போதும் உன் கூடவே தானே இருக்கேன். நான் உன்னை தான் நேசிக்கிறேனே தவிர உன்னோட பிரகாசமான ஒளியை இல்லை என்று ஒரு குரல் அதன் அருகில் ஒலித்தது. திசட்டா குரல் வந்த திசையை நோக்கி திரும்பியது. தான் ஒளி வீசி அழகுடன் இருந்த காலத்தில் தன் மீது காட்டிய அதே நேச உணர்வோடு வெள்ளைக்குள்ளன் இப்போதும் தன்னை பார்த்து கொண்டிருப்பதை திசட்டா கண்டு கொண்டது.
நட்சத்திரங்கள் ஒளி மங்கலாம், ஆனால் உண்மையான நட்புறவு ஒளி மங்குவதே இல்லை. இந்த நட்சத்திரங்களோட கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். திரும்பவும் இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.